அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் மற்ற நட்சத்திரங்களுடைய சாரங்களில் இருக்கும் பொழுது அந்த நட்சத்திரம் நம்மளுடைய லக்னப்படி யோகாதிபதியான நட்சத்திரங்கள் இருக்கும்போது நல்ல யோகங்களை தருது. அப்போ லக்னத்துக்கு அஞ்சு ஒம்பது பத்து கூடிய ஒரு நட்சத்திரங்கள் அல்லது தனாதிபதி நட்சத்திரங்கள் லக்னாதிபதி நட்சத்திரங்கள் இருக்கும்போது நம்மளுடைய ஜாதகத்தில் வந்துட்டு அதுக்கேற்றாற் போல் ராகு கேதுக்கள் யோக பலன்களை தருது. ஆனால் ராகு கேதுக்கள், அதாவது ராகு கேது நட்சத்திரத்துலேயும் கேது ராகு நட்சத்திரத்துலேயும் ஒரு ஜாதகத்தில் இருக்குதுன்னு சொல்லும்போது அதனுடைய பல பலன்கள் எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு முரண்பாடான பலன்கள் தான் தருது. அப்போ ஜோதிடர்கள் இப்போ ராகு ராகு கேது நட்சத்திரத்துலேயும் கேது ராகு நட்சத்திரம் இருக்கும்போது ரொம்ப கவனமாக அந்த ஜாதகத்தை வந்து பலன் எடுக்கிறதுல வந்துட்டு ரொம்ப கவனமாக எடுத்தாகணும். ஏன்னா கொஞ்சம் நம்ம வந்து இதுக்கான பலன்களை கவனிக்கும்போது கொஞ்சம் பிசிந்தாலும் பலன் தவறக்கூடிய நிலைமை ஏற்படுது. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ராகு கேது நட்சத்திரத்துலேயும் கேது ராகு நட்சத்திரம் சொல்லும்போது மேசராசி, துளாராசி, கும்பராசி, சிம்மராசி, மிதுனம், தனுசு இந்த ரா இந்த ராசிகளில் வந்து ராகு கேதுக்கள் அதனோட நட்சத்திரங்களில் மாறி இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ராகு கேது நட்சத்திரத்துலேயும் இல்லை கேது ராகு நட்சத்திரத்துலேயும் இருக்குதுன்னு சொல்லும் பொழுது இது மிகப்பெரிய அளவில் பாதிப்பு எங்கே ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் மட்டும்தான். ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட கேரக்டர், அவனுடைய அந்தரங்கள், அவனுடைய உள்நிலைகள், அவன் இந்த உலகத்தை எந்த மாதிரி அவ அவனுடைய செயல்பாட்டில், அதாவது நமக்கு வாழ்க்கையில் வந்து பல விதமான அனுபவங்கள் நம்ம வருது, அதுலேருந்து நம்ம பல விஷயங்களை நம்ம லைஃப்பில் வந்து கற்றுக்கிட்டு அது நமக்கு நம்ம லைஃப்பில் தேவையா வேண்டாமா சொல்லி அதை பகுத்தறிஞ்சு பார்க்கக்கூடிய தன்மை வந்துட்டு ராகு கேதுக்கள் எப்பயுமே தருவாங்க. நம்ம அதை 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 நம்ம லைஃப்பில் வந்து நல்லது கெட்டதை வந்து பகுத்தறிஞ்சு பா பார்த்து நம்ம லைஃப்பில் வந்து அதை பயன்படுத்திட்டு போவோம். ஆனால் அந்த ராகு கேதுக்கள், அதாவது ராகு கேது நட்சத்திரத்திலும் கேது ராகு நட்சத்திரம் சொல்லும்போது இது லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் யார் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சம்மந்தம் பெறுதோ அவங்க இந்த உலகத்தில் வந்து முரண்பட்ட ஒரு நபர்கள் தான். அப்போ ஏழாம் இடம்னு சொல்லும்போது கவர்ச்சி, நம்ம இந்த உலகத்தில் வந்து நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய மனிதர்கள், இந்த உலகத்தில் வந்து நம்ம எல்லாருமே இந்த நம்ம இயற்கையை நேசிக்கிறோம், கடவுளை விஷயம் அணுகிற விஷயமாக இருக்கும், செக்ஸுவல் லைஃபாக இருக்கட்டும், எல்லா விஷயமும் வந்து இந்த உலகத்தில் காமனாக ஒரு ஆணுனா ஒரு பெண்ணை நேசிப்பான், ஒரு பெண்ணு ஒரு பெண்ணுனா ஆணு நேசிக்கும். இது வந்து நார்மலான விஷயங்கள், அன்பு பாசம் இந்த விஷயங்கள் எல்லாம் இருந்தாலும். ஆனால் இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடம் வந்துட்டு இந்த உலக உலகத்தில் இந்த மனிதர்களை நம்ம அனுசரித்து வாழ்க்கையில் போகக்கூடிய விஷயத்தில் இருக்க சொல்லும்போது பலர் பலர் தன்மை பார்த்திங்கன்னா சைக்கோ கொலையாளியாக மாறுறாங்க. சிலர் வந்து செக்ஸுவலாகவும் பார்த்தீங்கன்னா ஹோமோ செக்ஸ் சம்மந்த ஹோமோ செக்ஸுவலாக மாறுறாங்க, லெஸ்பியனாக மாறுறாங்க. இப்படி வந்து ஒரு ஆண் ஆண் ஒரு ஆண் ஆணை விரும்புவதும் பெண் பெண்ணு விரும்புவதும் சொல்லி இந்த உலகத்தில் கலாச்சார சீர்கேடுகள் விஷயங்கள் ஏற்பட்டுட்டு போகுது. உறவுகளில் இந்த ஏழாம் இடம் பார்த்திங்கன்னா இந்த ராகு கேதுக்கு சம்பந்தம் உறவுகள்லையும் பிரச்சனை ஏற்படுத்துது. அப்போ நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்கிறதுனால நான் பேச வரலை, இது இன்னும் டீப்பாக போகணும். அப்போ டீப்பாக போகணும்னு சொல்லும்போது லக்னத்துக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இப்போ வந்து மேச லக்னத்தை ஒருத்தர் பிறந்திருக்கார். மேச லக்னத்தை பிறந்து லக்னத்துக்கு லக்னத்துலேயே ராகு இருக்கார். ராகு இருக்கிற நட்சத்திரம் வந்து கேது நட்சத்திரம். அப்போ ராகு இருக்கிற நட்சத்திரம் கேது நட்சத்திரம் சொல்லும்போது கேது லக்னத்து ஏழில் ராகு நட்சத்திரம் இருக்கார். அப்போ இந்த ஜாதகனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படி சொல்லும்போது லக்னத்தை ராகுவோ ஏழுல கேதுவோ இருக்கிறதுனால வந்து அவன் அவன் வந்து பிரச்சனை உள்ளவன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஆணோ பெண்ணோ ராகு திசை நடக்குது. அதாவது ராகு திசை நடந்தால் அவனுடைய கேரக்டர் ஒரு விஷயமா இருக்கும், கேது திசை நடந்தால் அவனுடைய கேரக்டர் வேறு விஷயமா இருக்கும். ராகு திசை நடக்குது. அப்போ ராகு திசை நடக்குதுன்னு சொல்லும்போது இந்த ராகு திசைன்னு சொல்லும்போது ஒவ்வொரு வயசு இருக்குது. ஒரு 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 குழந்தை ஒரு ஒரு பன்ன ஒரு அஞ்சு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்கு கிடைக்க படிக்கக்கூடிய ஒரு ஒரு பருவம் இருக்குது. அப்புறம் இருபது வயசுலேருந்து அவன் வேலைக்கு போகக்கூடிய ஒரு பருவம் இருக்குது. அவன் இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் திருமணம் விஷயக்கான பருவம் இருக்குது. இந்த ராகு எந்த பருவத்தில் வராரு அதை சார்ந்த விஷயங்கள் தான் அவன் யோசிக்கிற தன்மைகள் வரும். அப்படி அந்த ஜாதகம் நேற்று வந்து என்கிட்ட வந்துச்சு. அப்போ அந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா மேச லக்கணம், லக்கணத்திலே ராகு இருக்கார், ராகு திசையில் புதன் புத்தி நடந்துகிட்ருக்கு. அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது நட்சத்திரம், கேது ராகு நட்சத்திரம், ஒன்றுக்கு ஒன்று மேச லக்கணம் ஏழாம் இடம், ராகு திசை நடக்குது இப்போ. அப்போ இந்த ஜாதகத்துடைய தன்மை, அவனுடைய மென்டாலிட்டி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லும்போது அந்த ஜாதக விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணும்போது அந்த ஜாதகத்தில் அதாவது ராகு கேது, ராகு கேது நினச்சது வீட்டு அதிபதி யாராக இருக்குது? செவ்வாயும் சுக்கிரனும். ராகு நின்ன வீட்டு அதிபதி மேசம் செவ்வாய், கேது நின்ன வீட்டு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் போய் பன்னெண்டாம் வீட்டில் போய் மறைஞ்சிருக்காரு, உச்சம் பெற்றிருக்காரு. பன்னெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்காரு. ராகு நின்ன வீட்டு அதிபதியான செவ்வாய் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல போயிட்டு அமர்ந்திருக்கார். அப்போ இந்த ஜாதகத்தை நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது இவனுடைய திருமண லைஃபுக்கான விஷயத்துக்கு உள்ளே போகிறான். ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகனுடைய தன்மை வந்து ராகு திசை புதன் புத்தி, புதன் வந்துட்டு லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் பன்னெண்டாம் இடத்துக்கு நீச்சம் பெற்று பதினொன்றாம் இடத்துல வந்து புதன் வக்கரம் பெற்றிருக்கான், குருவோடு சேர்ந்துருக்கான். அப்போ இந்த ஜாதகன் ஜாதகனுடைய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்திய காலகட்டம் வந்து அவன் வாழ்க்கையில் அவன் படிப்பு வாழ்க்கை விஷயங்கள் எல்லாம் போயிருந்து போயிட்டு இருந்தாலும் அவன் லைஃப்பில் வந்து தடமாறி போகக்கூடிய ஒரு தன்மையை இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அப்போ அவனோட வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் அவனால் கவனம் செலுத்த முடியல. இந்த உலகம் உலகம் சார்ந்த விஷயங்கள் சம்மந்தப்பட்டதில் அவனுக்கு கவனம் செலுத்த முடியல. அப்போ அந்த ஜாதகனுடைய தன்மை வந்து பார்த்திங்கன்னா அதாவது திருமணம் திருமணத்துக்கான ஒரு காலகட்டங்கள் விஷயங்கள் வந்தாலும் அந்த ஜாதகனுடைய தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன கவர்ச்சி, அதாவது இந்த ஜாதகம் ஒரு ஆண், ஆனால் பெண்ணை விரும்பணும், ஆனால் ஆணை நோக்கிய பயணம். அப்போ அவன் செக்ஸுவல் லைஃப் சம்மந்தமான ஒரு குளறுபடிகள், அவனுடைய உணர்வு ரீதியான குளறுபடிகள், பிரச்சனைகள் இந்த ஜாதகத்தை இன்றைக்கி ஏற்படுத்திட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த ஜாதகனுடைய தன்மை பார்த்திங்கன்னா, இந்த கேது லக்னத்து ஏழில் இருக்கான்னு நான் சொன்னேன். இந்த கேது அம்சத்தில் தனுசில் இருக்கார். அங்கே தான் பிறந்த ஜாதகத்தை செவ்வாய் இருக்கார், செவ்வாய் கேது சேர்க்கை. அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா திருமணம், திருமணம் இந்த விஷயத்துக்கு மாங்கல்யம், திருமணம், அவனுக்கான மேரேஜ் விஷயமும் ஜாதகத்தில் கிடையவே கிடையாது. அப்போ இந்த ராகு கேதுக்கள் வந்து அவனுடைய மனம் சார்ந்த விஷயங்கள், உடல் ரீதியாக அவனோட தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா செக்ஸுவல் லைஃப்பில் வந்து ஆப்போசிட்டு இந்த இந்த விஷயத்திலே மீறி அவனை அவன் இந்த அந்த ஜாதகனை வந்துட்டு இந்த சமுதாயத்துக்கு முரண்பட்ட ஒரு வாழ்க்கையை அவன் ஜாதகத்தில் வாழ வச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ அவன் அந்த ஜாதகனால் இதுலேருந்து அவனால் வெளியும் வர முடியல. அவனுடைய கர்மா, அந்த கர்மா சம்மந்த இதில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக மாட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலிலையும் திருமணம், திருமண விஷயத்துக்கான விஷயத்தை முயற்சி பண்ணுறாங்க. அவனை திருமணத்தில் ஈடுபாடு விஷயங்களே இல்லை. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நான் சொன்னது தான், கேது ஏழில் இருக்கார், அம்சத்தில் வந்து தனுசில் இருக்கார். அங்கே வந்து லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி செவ்வாய் இருக்கார், செவ்வாய் கேது. அவனுக்கு திருமணமே ஜென்மத்தில் கிடையாது. அப்போ திருமணம் என்ற விஷயமும் கிடையாது. அவனோட லைஃபே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே அவனோட ஜாதகப்படி ராகு திசை வந்த பிறகு, ராகு திசை முன்பு வரைக்கும் ஜாதகம் நல்லா தான் இருந்தான். ஜாதக ராகு திசை வந்த பிறகு அவன் டோட்டலாக டோட்டலாக அவனுடைய வா விஷயங்களே மாறி போயிடுச்சு. அப்போ இந்த இந்த ஜாதகன் ஒரு ஆண் தன்மை உள்ளவன் பெண்ணாக மாற விரும்புகிறான். அப்போ இந்த ராகு கேதுக்கள் தான் ஒரு மனிதனை அவனுடைய தன்மையில இருந்து வேற வழியை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கு ராகு கேதுக்கள். நன்றி.